இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ராமநாதபுரத்தில் பெய்த கனமழையின் காரணமாக ஃபாத்திமா நகர் பகுதியில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து ஓடுவதால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் கடந்த 3 நாட்களாக மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி காட்சியளிக்கிறது. குறிப்பாக ஃபாத்திமா நகர், சத்யா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் கழிவு நீருடன் மழைநீர் தேங்கி காணப்படுவதால் அப்பகுதி மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மேலும் குடியிருப்புகளை சூழ்ந்து வெள்ளத்தால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஒவ்வொரு மழையின் போது குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்வதாகவும் திமுக அரசு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். குற்றாலம் உள்ளிட்ட முக்கிய அருவிகளில் சுற்றுலா பயணிகள் நீராட விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றால அருவிகளில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டது. மெயின் அருவியில் நீர்வரத்து சீராகாத நிலையில் 3வது நாளாக இன்று காலை வரை தடை நீட்டிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மெயின் அருவி, ஐந்தருவி மற்றும் பழைய குற்றால அருவிகளில் நீர்வரத்து குறைந்ததால் சுற்றுலா பயணிகள் நீராட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் அருவியில் நீராடி மகிழ்ந்தனர்.
எனக்கு கொஞ்சம் இன்னைக்கு குறைஞ்சிட்டுல இல்லையா?
கும்பக்கரை அருவியில் 4 நாட்களுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகள் நீராட வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள கும்பக்கரை அருவியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீர்வரத்து அதிகரித்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக கடந்த 18ஆம் தேதி முதல் சுற்றுலா பயணிகள் நீராட வனத்துறையினர் தடை விதித்தனர். இந்நிலையில் அருவி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிவு மற்றும் அருவியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஆகியவை குறைந்ததால் வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகள் தங்களது குடும்பத்துடன் நீராடி மகிழ்ந்தனர். நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை மற்றும் நம்பியாற்றில் அதிகளவில் நீர் வருவதால் நம்பி கோயிலுக்கு செல்லவும் குளிப்பதற்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனத்துறையினர் இன்று 4வது நாளாக தடை விதித்துள்ளனர். சனிக்கிழமை தோறும் நம்பி கோயிலில் நடைபெறும் பூஜை பிரசித்தி பெற்றது என்பதால் அதில் பங்கேற்க வந்த பக்தர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். வெள்ளத்தின் அளவு குறைந்தால் மட்டுமே குளிப்பதற்கும் கோவிலுக்கு செல்வதற்கும் அனுமதி அளிக்கப்படும் என வனத்துறை தெரிவித்துள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.